Face Mask நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியிலேருந்தும் ஓபிஎஸ் அணியிலேருந்தும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜய் அணிக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. விஜய் கட்சிக்கு போகிறதுனால என்ன பாதிப்புனா, அதிமுகன்ற ஒரு கட்சி இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக இடத்த பார்த்தீங்கன்னா விஜய் பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இரட்டை இலை சின்னம் முடங்கினா மொத்தமாக முடிஞ்சு. எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை. விளைவு என்ன பார்த்தீங்கன்னா டெல்லி எதிர்க்கிறத துணிக்கிறதுக்கான முடிவு தான் எடுக்கிறாரு. அதாவது ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காமல் சின்னம் பறி போனால் போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி சேவல் சின்னத்தில் நின்றுக்கலான்ற மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பொதுக்கூட்டத்தில் தன்னோட தொண்டர்களை, ஆதரவாளர் தொண்டர்களை வச்சு பார்த்திங்கன்னா சேவலை தூக்கி காமிக்க வைக்கிறது. இது டெல்லிக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் டெல்லி பார்த்திங்கன்னா ராஜேந்திர பாலாஜி செக் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர்களை பார்த்திங்கன்னா ஒரு லாக் பண்ணால் எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இல்லாமல் எடப்பாடியை விட்டு வந்துட்டாங்கன்னா எடப்பாடி தனித்து நிற்கிற ஒரு சூழ்நிலை வரும். அப்பயும் போராட முடியாது. அவ்வளோதான் எடப்பாடிக்கு, அவ்வளோதான் அதிமுகவில் அதுக்கும் எடப்பாடிக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிடும். இப்போ ராஜேந்திர பாலாஜி பார்த்திங்கன்னா சிபிஐயில் ஸோ இந்த 33 பேருக்கு வேலை வாங்கி தரதா சொல்லிட்டு ஒரு வழக்கில் மாட்டினார்ல, அது சிபிஐக்கு பார்த்திங்கன்னா மாறி இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா ராஜேந்திரன்றவர் வழக்கு தொடர்ந்து ஸோ வழக்கு விரைந்து முடிக்க வந்து அறிக்கை தாக்கல் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு மனு போட்டிருந்தார். அதையுமே ஏற்றுட்டு ஸோ ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க நீதிமன்றம். ஆனால் போலீஸ் தரப்புலேருந்து பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஆக்ஷனில் இறங்கலை. அதனால் சிபிஐக்கு மாற்றி விட்டாங்க. இதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி சிக்கலாயிருச்சு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஒரு முன்னாள் அமைச்சரும் சிபிஐ வழக்கில் சிக்கினான்னா டெல்லி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அப்படின்ட்டு இருக்க பட்சத்தில் இப்போ இன்னொன்று திமுக ஒரு பக்கம் வந்து விழுப்புரத்தில் சிவி சண்முகம் தான் மாவட்ட செயலர் இருக்கார். அவங்க திமுகவும் பார்த்திங்கன்னா 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நியமிச்சு விட்டாங்க. இப்போ விழுப்புரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மாவட்ட செயலர் அதிமுக, 3 மாவட்ட செயலர் எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி அதிமுகவுக்கு போகிற மாஃபா பாண்டியராஜன் அதிமுகவில் எடப்பாடி அணியில் இருக்கவர் இப்போ வந்து விஜய் கட்சிக்கு பார்த்திங்கன்னா போகிறாரு. இப்போ அதிமுகலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே படிப்படியாக போக போக அதிமுக டவுன் ஆயிரும். அதிமுக ஓட்டு எல்லாம் பார்த்திங்கன்னா விஜய் தான் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றாங்க. அதேமாதிரி விஜய் பார்த்திங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு பெரிய லெவல் விருப்பம் தெரிவிக்கலை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மருது அழகுராஜ், மனோஜ் பாண்டியன் பார்த்திங்கன்னா திமுகவில் இணைய போகிறதா பார்த்திங்கன்னா நியூஸ் போயிட்டுருக்கு. பட் எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உண்மைன்னு தெரியல. 24ஆம் தேதி பார்த்திங்கன்னா அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு அதுக்குள்ளே வந்து அதிமுக ஒன்றிணையணும், இல்லைன்னா பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பிளவு திருப்பி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் பக்கம் ஒரு 30 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஸ்வீட் பாக்ஸ் ரெடி பண்ணி பார்த்திங்கன்னா ரெடியாக வச்சுருக்கதா சொல்லிட்டாங்க. இதுக்கு பின்னால் ஸ்வீட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் ரெடி பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சசிகலா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் போயிட்டுருக்கு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் தரும்ன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட மகன் சம்மந்தி அப்படின்ற ஒரு குரூப்பே மாற்ற போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இப்போ அதிமுகவில் மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கடி தரும் விதத்தில் வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா அதிமுகன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி அழிஞ்சிருன்ற மாதிரி பார்த்திங்கன்னா தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் தந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிற மாதிரி இல்லை.
ஆர்பி உதயகுமார் கூட பார்த்திங்கன்னா ஸோ திண்ணை பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மாவட்டந்தோறும் போக போகிறேன்னாரு. பட் நிர்வாகிகள்லாம் வந்து யாருமே வர்றதுக்கு மாதிரி தெரியல. ஸோ கட்சி பார்த்திங்கன்னா திருப்பியும் வந்து மிகப்பெரிய பிளவு வருன்ற மாதிரி சொல்கிறாங்க. திண்ணை பிரச்சாரம் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி பெரிய லெவலில் ஆர்பி உதயகுமாருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. ஏன்னா ஆர்பி உதயகுமார் அடுத்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருப்பாரா இல்லையான்ற மாதிரி ஒரு சந்தேகத்தில் தான் எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி ஜெயக்குமார் தான். ஜெயக்குமார்லாம் பார்த்திங்கன்னா சிரிப்பு அரசியல்வாதின்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் கலாய்ச்சி விட்டு போயிருக்காரு. We Rajan Chellappa, Sellur Raju, தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடி தினகரன் ஆதரவாளரை ஆதரவு நம்பி பார்த்திங்கன்னா களமிறங்க போகிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு இந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினராக தான் ஆனார். ஆனால் சாதாரண தொண்டர் தான் ஆகணும்னு சொல்கிறது அதிமுக 20 கீழ் விதி 2 விதிகளை வருது. அந்த விதியை மாற்றக்கூடாது, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அப்படி தான் இருக்கணுன்ற விதியை மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு 43வது விதியில் இருக்குது. அப்படின்னு இருக்க பட்சத்தில் இப்போ செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா செயற்குழு பொதுக்குழு கூட்டி தனக்குன்ற பலத்தை காமிச்சு தேர்தல் ஆணையத்தில் அனுப்பும்போது அப்போ எடப்பாடியும் அதே ட்ரிக்கை தான் யூஸ் பண்ணி பொதுச் செயலாளர், செங்கோட்டையன் அதே பயன்படுத்தும் போது அப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லும், உண்மையிலேயே ரூல்ஸ் என்ன போட்டிருக்கு, சாதாரண தொண்டர்கள் தானே தேர்ந்தெடுக்கப்படணும், நீங்கள் இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு டெம்பரரியாக முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இல்லை சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன முயற்சியை பார்த்திங்கன்னா அது வந்து ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா அதுக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ஓபிஎஸ் பக்கம் சசிகலா பக்கம் வந்தாலே முடிஞ்சு முழு கொங்கு மண்டலம் பார்த்திங்கன்னா சசிகலா பின்னாடி வந்துடுவாங்க. வேலுமணி, தங்கமணிலாம் டெல்லி சொன்னாலே ஓடி வந்துடுவாங்க. அதே மாதிரி இரட்டை இலை சின்னம் பார்த்திங்கன்னா செங்கோட்டையனுக்கு வருதுன்னா செங்கோட்டையன் பக்கம் தான் எல்லாருமே வருவாங்க, தவிர்த்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. முதல் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே பார்த்திங்கன்னா வேலுமணி தான் மாறுவார்ன்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ மாறுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏக்நாத் ஷிண்டே பார்த்திங்கன்னா வேலுமணி மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. வேலுமணிக்கு பெரிய லெவலில் முக்கியத்துவம் டெல்லி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இல்லை. செங்கோட்டையனுக்கு தான் கொடுப்பாங்கன்ற மாதிரி தான் பேச்சு போயிட்டுருக்கு. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு விஷயத்த பண்ண சொல்லி வந்து வேலுமணிக்கு ஒரு பட் டாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. வேலுமணி முடியாது, இதெல்லாம் பண்ண முடியலன்ற மாதிரி கைவிட்டுட்டார். இப்போ வேலுமணிக்கும் பெரிய லெவலில் வந்து ஆதரவு இல்லை அப்படின்றது தெளிவாக தெரியுது. வேலுமணி பார்த்திங்கன்னா சில வழக்கில் சிக்கியிருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பயத்தில் தான் பார்த்திங்கன்னா டெல்லிக்கு அனுசரித்து போயிட்டுருக்காரு. இல்லைன்னா டெல்லியோட பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஒரு டச்சில் இருக்க மாட்டார் அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. மார்ச் மாதம் அவரோட மகனோட இல்ல திருமண விழா நடக்கிறனால ஸோ அதில் பார்த்திங்கன்னா டெல்லியில் இருக்க பிரமுகரையும் கூப்பிட்ருக்காரு, எடப்பாடி பழனிசாமியும் கூப்பிட்ருக்காரு. செங்கோட்டையன் போன்ற நபர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சீனியர். அதிமுக விஷயம் எல்லாமே பார்த்திங்கன்னா அத்துப்படியாக தெரிஞ்சிருக்கும். சசிகலாவே உடையும் சீனியர், அதுதான் உண்மை. சசிகலாலாம் ஜெயலலிதா அவங்க வந்து லைம்லைட்டுக்கு அரசியலில் முதலமைச்சர் ஆன அப்புறம் தான் வந்தாங்க. எம்ஜிஆர் காலத்தில் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா செல்வாக்கான நபர்லாம் கிடையாது. எம்ஜிஆர் காலத்திலேயே பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் வந்து ஒரு அமைச்சராக இருந்தவர். ஜெயலலிதா நிறைய அரசியல் பார்த்திங்கன்னா களங்களை கண்டவர். இப்போ பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து அதிமுகவில் சீனியர்கள் இல்லை. பொன்னையன் இருக்கலாம், பட் பொன்னையன் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி பேசுவார். செங்கோட்டையன் போன்ற நபர் கொங்கு மண்டல செல்வாக்கான நபர்னால எடப்பாடி பழனிசாமி அணிக்கு இது மிகப்பெரிய ஒரு டஃப்பு கொடுக்குன்றாங்க. அந்த டஃப்பு எந்த அளவுக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்க செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் பக்கம் வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா இப்போ செங்கோட்டையனோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதாகவும் சசிகலாவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க. செங்கோட்டையன் ரொம்ப நாளாகவே அதிருப்தியாக இருந்திருக்காரு. அந்த அதிருப்தியை வெளிப்பட தான்ற மாதிரி. அதே மாதிரி செங்கோட்டையனால் பார்த்திங்கன்னா உங்களெல்லாம் மொதவே முதலமைச்சர் ஆயிருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு சில நபர்கள் இப்போ வந்து நியூஸ் சேனலில் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் அவர் வந்து பெரிய லெவலில் சம்பாதிக்கலை. அதாவது வேலுமணி தங்கமணின்னா எப்படி சம்பாதிச்சாங்க, டெண்டர் அந்த வழக்குலலாம் சிக்கி எப்படியோ சம்பாதிச்சிட்டாங்க. ஆனால் செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் சம்பாதிக்கல. செங்கோட்டையனுக்கு பணம் பலம் இல்லைன்றது உண்மைதான்றாங்க. ஆனால் செங்கோட்டையனுக்கு பேர் நல்லா பார்த்திங்கன்னா இருக்குது. கொங்கு மண்டலத்தில் கட்சியிலும் நல்ல பேர் இருக்கனால செங்கோட்டையனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம்ன்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் முன்னாடி கொடுக்காட்டியும் இப்போ கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ அதை அடிப்படை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனாலவே சிக்கல் வரும்னு சொல்லிட்டு துள்ளி கூட எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை வந்து எடப்பாடி பழனிசாமி அனுபவிச்சிட்ருக்காரு. அந்த சிக்கல் பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்துலேயும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படுத்தியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.